புத்தக பிரிய நண்பர்கள் அனைவரையும் எமது அமுதசுரபி சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். தோடு என்ற சிறுகதையை பார்க்கலாம். புவனா, அபிதா, முரளி மூவரும் வீட்டு வாசலுக்கு எதிரே சின்ன குரட்டுக்கல்லில் அப்பா அம்மா விளையாட்டு விளையாடி கொண்டிருந்தனர். அபிதா தான் தான் அப்பாவாயிருப்பேன் என்று சண்டி பண்ணினாள். மூவரில் அவள்தான் வயதில் சிறியவள். அப்போ பாப்பா யார் என்று புவனா கேட்டாள். மூவரில் அவள்தான் மூத்தவள். நீ, நான், முரளி தன் மார்பை சுட்டி காட்டி கொண்டான். நீ அம்மா. ஏது எல்லாம் தலைகீழ் பாடமாயிருக்கே. குரல் கேட்டு மூவரும் திரும்பினர். ஒரு கிழவர் பின்னால் நின்று கொண்டிருந்தார். நீண்ட மயிரை நெற்றியிலிருந்து பின்னுக்கு கோதி விட்டிருந்தார். கருகருவென்ற தாடி. என்ன வீடு பூட்டியிருக்கு? அம்மா ஆபீஸ் போயிருக்கா. ஓ குட்டி, உன் பேர் என்ன? அபிதா. அம்மா ஆபீஸிலிருந்து வர வரைக்கும் நான் இவள் மாமா பெண். என் பேர் புவனா. புவனா பேச்சை எடுத்துக்கொண்டாள். இவன் முரளி, என் தம்பி. நாங்கள் அடுத்த தெருவில் இருக்கோம். அத்தை இப்போ ஆபீஸிலிருந்து வர நேரமாச்சு, அதான் வந்திருக்கோம். அபிதா, அப்பா? அப்பாவுக்கு ஊரிலே ஆபீஸ். இன்னைக்கு ஊரிலிருந்து வருவா. எனக்கு ஜாங்கிலி வாங்கிட்டு வருவா. முரளிக்கு வாங்கிட்டு வருவேனா? முரளி தன்னை சுட்டி காட்டி கொண்டான். அவனுக்கு கடைவாயில் எச்சில் வழிந்தது. போடா, நோக்கு கிடையாது. எங்கப்பா எனக்குத்தான் வாங்கிட்டு வவ்வா. அபிதா புருவங்கள் நெறிந்தன. அவளை அடிக்கப் போய்விட்டாள். சித்திரம் கசங்கினார் போல அவள் முகம் சட்டென மாறிவிட்டது. குழந்தைகளா, சண்டை போடாதேங்கோ. இந்தாங்கோ, அப்பா வர்ற வரைக்கும் ஆளுக்கு ஒரு சாக்லேட். புவனா வாங்கி கொண்டாள். முரளிக்கு அவசரம் தாங்கவில்லை. வாங்கினதும் வாங்காததுமாக மேல் ஜிகினாவை பிரித்து வாயில் திணித்து கொண்டு சுவாதீனமாக அவர் மேல் உராய்ந்தான். அபிதா கையை நீட்டிவிட்டு பிறகு தயக்கத்துடன் பின்வாங்கி கொண்டாள். என்ன யோசனை? அம்மா வாங்கிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கா, கோவிச்சுப்பா. பெரியவர் புன்முறுவல் புத்தார். தோ அம்மா வந்துட்டாளே. அபிதா ஓடி போய் அம்மாவை காலை கட்டி கொண்டாள். நடுக்கோடை, அஸ்தமன நேரம். ஆனால் அஸ்தமனம் இன்னும் நேரவில்லை. ராஜராஜேஸ்வரி கோயிலில் சாயங்கால தீபாராதனை ஆலயமணி தீர்க்கமாக ஒலிக்கத் தொடங்குகின்றது. கிரிஜாவின் கைகள் கூப்பின. பிறகும் அவளுக்கு தெரியவில்லை, அவள் வணங்கியது மணியோசையா அவரையா? ஏனெனில் இரண்டுமே அவளுக்கு பழக்கமில்லை. அம்மா, நான் தாத்தாவிடம் சாக்லேட் வாங்கிடட்டுமா? முரளிக்கு வேணும். முரளி தன்னை சுட்டி காட்டி கொண்டான். அபிதா கையை ஓங்கினாள். போடா, நோக்கு கிடையாது. நீதான் உன் பங்கை தின்னாச்சே. முரளிக்கு நுண்ணுன்னு நுண்ணு வேணும். என்ன சர்ச்சை?
எல்லோரும் திரும்பினர், பெரியவரை தவிர. அப்பா அப்பா! அபிதா அப்பா மேல் தாவினாள். நேக்கு ஜாங்கிலி வாங்கிட்டு வந்தேக்கியா? அந்தி மங்கள் வந்துவிட்டது. எப்படி இப்படி சட்டென வந்தது? கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். இருவரும் பெரியவரை பார்த்தனர். அந்த சனமே ஆலயமணி கன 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 என அடுக்காய் ஒலித்தது. ஜாசரின் அறையில் கொப்பளித்தது. அடுக்கு தீபாரணை போலும். வழிப்போக்கன் தாகத்துக்கு ஜலம் கேட்கலாமென்று இந்த வீட்டுக்கு எதிரே நின்றேன். வீடு பூட்டி கிடக்கு. அதற்குள் குழந்தைகள் விளையாட்டில் கவனம் மாறிவிட்டது. Oh, that is all right. கதவை திறவேன். எல்லோரும் ஊர்வலமாக நுழைந்தனர், பெரியவரை தவிர. அவர் வாசற்படி கட்டை ஒட்டி எழுப்பிய மேடை ஒன்றில் அமர்ந்து விட்டார். ஏன் உள்ளே வாங்கலேன்? இல்லை, இங்கே காற்று ஜிலுஜிலுன்னு இருக்கு. உடையை கழற்றி எறிந்துவிட்டு லுங்கி உடுத்திக்கொண்டு வெளியே வந்து எதிர்மேடையில் அமர்ந்தான். உடம்பு ஆவி கக்கிற்று. உஸ் கிரி, காப்பிக்கு வழி இருக்குமா என்று கூவினான். உள்ளே இருந்தபடி கையை சிலம்பம் ஆட்டினாள் இல்லை என்று. நல்ல வீடையா இது. வரது வராததுக்கு ஒரு நாள் அங்கே நாயர்கடை டீயை விட்டால் வேறு கதி இல்லை. ஊர் ஊராய் ஓடிப்போய் சம்பாதிச்சாலும் நம் வீட்டில் நமக்கு ஒரு முழுக்கு காப்பிக்கு வாய் முகம் எல்லாம் தீபமங்கல ஜோதி ஆயிடுறது. புவனா, ஆத்துக்கு போய் பாட்டியை கேட்டு பால் வாங்கிட்டு வா. கூடவே முரளியை அழைச்சிட்டு போ. ஜே, உங்களுக்கு வேற்றால் எதிரே நம் அழுக்கை அலசரச்சல தனி குஷி இல்லையா? பின்ன என்ன, நீ மட்டும் உத்தியோகத்துக்கு போகவில்லை, நானும் தான் வேலை பார்க்கிறேன். தெருவில் ஒன்றும் இரண்டுமாக வாழைத்தண்டு விளக்குகள் எட்ட எட்ட ஏற்றி கொண்டன. மல்லி மல்லி! தெருவில் ஒருவன் கையில் மூங்கில் தட்டுடன் அறைகூவி கொண்டு போனான். கோபுர விளக்கு பெரிய குங்கும பொட்டு போல் பிரகாசித்தது. கிரிஜா கூஜாவையும் தம்ளரையும் இருவருக்கும் நடுவில் வைத்துவிட்டு போனாள். நல்ல தேய்ப்பு, பாத்திரங்கள் பளிச்சிட்டன. கிழவர் அடுத்தடுத்து 2 தம்ளர் குடித்தார். ஜலம் கடுக்குமே. அவனுக்கு வாய் கடுத்தது. இந்த வட்டாரத்திலே தண்ணீர் சுகமில்லை. அவள் கொடுத்தது. அவளா? எவள்? கிழவர் பதில் பேசவில்லை. அவர் சிரம் லேசாய் கோபுர விளக்கை நோக்கி சாய்ந்தது. சொல்லி வைத்தார் போல மணி ஓசை ஒரு முறை வீச்சிட்டது. ஓ! தன் அசடை மறைக்க எழுந்து வாசல் விளக்கை போட்டார். அரையில் ஒற்றை வேட்டி, மேலே ஒரு ஒற்றை வேட்டி. வேறு உடைமைகள் கைப்பை இருப்பதாக தெரியவில்லை. புவனா சொம்புடன் உள்ளே சென்றாள். ரயில் நிலையத்திலிருந்து மின்சார வண்டி கிளம்புகிறதே. அதன் தாளம் வெகு தூரம் எட்ட எட்ட ஓயுமுன் எதிர்வண்டியின் சப்தம் நெருங்குகிறது. அபிதா உள்ளிருந்து வாய்க்கும் கைக்கும் ஜாங்கிரியுடன் வருகிறாள். சுவாதீனமாக பெரியவர் மடியில் உட்கார்ந்து கொண்டு சற்றென்று திரும்பி அவர் வாயில் ஒரு ஜாங்கிரி கொம்பை சின்னதுதான் சினிக்கிறாள். அவர் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டார். அவள் தகப்பனார் அவளை வியப்புடன் நோக்குகிறார்.
அபிதா அப்படி சட்டென ஒட்டிக்கொள்ளும் பேர்வழி அல்ல. அவளே கொஞ்சம் கேடி. தாத்தா தான் ஜாங்கிரி தந்தேன்னு, நீ சாக்லேட் தா. என்ன சொல்லணும்? பெரியவாளை நீ என்கிறாயா? அவள் அப்பன் பல்லை கடிக்கிறான். இருக்கட்டும், நாம் எல்லோரும் அவள் குழந்தைகள். புவனா உள்ளிருந்து 2 டம்ளர்களுடன் வருகிறாள். பெரியவர் பிடிவாதமாக மறுத்துவிட்டார். ஒரு முழங்கு உள்ளே போன பிறகுதான் அவனுக்கு உலகம் ரமித்தது. ஜி, ரொம்ப thanks. அதிலே ஒன்றும் குறைச்சல் இல்லை சார். பழக்கமில்லாதவர்கள், கொடுத்து வைத்தவர்கள். எனக்கு மண்டைப்பிடி பிராணன் போயிடுத்து. நானும் ஒரு காலத்தில் முடாக்குடியனாக இருந்தேன். அப்போ ஏன் வேண்டாம் என்கிறீர்கள்? வழிபோக்கனுக்கு பழங்கள் கட்டுப்படியாகாது. ஒரு நாளைக்கு ஒன்று கிடைக்கும், ஒரு நாள் கிடைக்காது. மறுநாள் வசதி இருக்கும், ஒரு நாள் இருக்காது. வழிபோக்கன் பழங்களுக்கு லாயக்கில்லை. வழிபோக்கன் என்றால் என்ன அர்த்தம்? என்ன அர்த்தத்தில் சொல்கிறீர்கள்? சன்னியாசியா? நான் சன்னியாசி இல்லை. வழிபோக்கன் என்றால் வழிபோக்கன். கால் போன வழி போய்கொண்டிருப்பேன். கால்நடையாக நம் நாடு பார்க்க ஆயுசு போதாது. தேசாந்திரியா? அப்படியும் கொள்ளலாம். அடடே, என்ன குழந்தை மடியை நனைத்து விட்டாள். அவர் சொன்னது உரைக்க அரைக்கணம் சென்றது. உரைத்ததும் அவனுக்கு சீற்றம் பொங்கிற்று. அடிக்க கை ஓங்கிவிட்டான். அவளை தொட வேண்டாம். குரல் என்னவோ மெத்துதான், ஆனால் அதில் ஒரு எக்கை அவன் இப்போதுதான் உணர்ந்தான். அவன் அவளை தொட மாட்டான், அதையும் உணர்ந்தான். அவள் இதுபோல் இருந்ததில்லை. அப்போ இது அவள் விளையாட்டு. எவள்? எனக்கு ஒரு அவள்தான் உண்டு. அவளேதான் எல்லாம். ஆ, நம் அவலத்தை நமக்கு சுட்டி காட்டுகிறாள். என்ன அவலம்? குழந்தையின் சர்வ சகஜமான செயலில் சொந்தத்தில் ஏதோ அவமானம் நேர்ந்து விட்டதாக படித்தாகிறது அல்லவா? தன் மடியில் சகஜம், அதுவே பிறர் மடியில் அவமானம். அதுதானே? அவனுக்கு நா இழவில்லை. தெருவில் வாழைத்தண்டு விளக்கு ஒன்று சொட சொடத்தது. ஏதோ கோளாறு. நமக்கு திரும்பியதும் வேட்டியை அவிழ்த்து போடுங்கள், உடுத்திக்க வேறு தரேன். அவளை அலசச் சொல்றேன். நானே அலசிக்கிறேன். கிணற்றடியை காண்பித்தால் போதும். அவரை புழக்கடையில் கொண்டு போய்விட்டு சமையலறையில் நுழைந்தான். அடுப்பில் ரசம் காய்ந்து கமாலித்துக் கொண்டிருந்தது. அவள் ஏதோ யோசனையில் ரசம் தாளிப்பதை பார்த்த வண்ணம் நின்றாள். அவன் அவள் முதுகை தடவினான். என்னதான் சொல்லு, உனக்கு கை வாசனை இருக்கு. சண்டை பாட்டுக்கு சண்டை, சமாதானம் பாட்டுக்கு சமாதானம். குடும்பமே வர வர வயிறு அலம்ப ஒரு கூட்டு ஏற்பாடா போச்சு. பால் கணக்கு, அரிசி விலை, எண்ணெய் செலவு உங்களது. மார்க்கெட், சோப்பு, சீப்பு, ஸ்னோ பவுடர் என்னது. இந்த மாதம் நெய் கிடையாது. நெய் நேந்திர வாயு குடும்பமா இது? ஆயினும் ஏதேனும் பொய் உற்சாகங்களை மூட்டிக்கொண்டு இன்று போச்சா நாளை வருகிறதா? விருந்தாளிக்கு என்ன பண்ணி போடுற? விருந்தாளியா? அவர் சாப்பிட போறாரா என்ன? ஏன் அவரை வாசலில் உட்கார வைத்துவிட்டு என்னை கூடத்தில் சாப்பிடச் சொல்கிறாயா? ஏன் அவர் இன்னும் போகவில்லை? உன் பெண்தான் அவரை போக ஒட்டாமல் அவர் மடியில் காரியம் பண்ணிவிட்டாளே.
அதுவே திகைச்சு முழிக்கிறது. அடக்க முடியல. எப்ப வந்தது தெரியல்லேம்மா என்கிறது. அதை விடு, என் கேள்விக்கு என்ன பதில்? தெரியலையே. ஏதோ மத்தியானம் மிச்சம் மீதையை வச்சுண்டு ராப்பொழுதே ஓட்டிடலாம்னு பார்த்தேன். வாஸ்தவம். அவர் வழிபோக்கன், நான் ராப்பிச்சை. எனக்கு மூளை பழையதை பிழிந்து வச்சிடலாம். சமயத்தில் நானே உனக்கு மிச்ச பண்டம்தான். முடிந்தால் வாழைப்பூ மடலில் குப்பையோடு குப்பையாய் வாரி விடுவாய். துணியை எங்கே உலர்த்தலாம்? கூடத்தில் அவர் குரல் கேட்டு அவசரமாக வெளியே வந்தான். கூடத்து வெளிச்சத்தில் அவரை கண்டதும் பிரமித்து நின்றான். துணியை தோய்த்த கையுடன் அவரும் குளித்து விட்டிருந்தார். யாக குண்டத்திலிருந்து வெளிப்பட்டார்போல் மேனி செந்தழல் அடித்தது. விழியோரம் செவந்திருந்தது. குளித்ததனாலோ? விற்புருவங்களினின்றும் விழிக்கதிர் அவன் நெஞ்சை துருவிற்று. அவன் மார்புள் ஏதோ கனப்பு பரவுவதை உணர்ந்தாள். அவன் கைகள் கூப்பின. வழிபோக்கன், சந்நியாசி, தேசாந்திரி, ரிஷி. அந்த வயதுக்கு உடம்பில் ஒரு துளிச்சதை பிசிர்கூட இல்லை. அவருக்கு என்ன வயதிருக்கும்? நிர்ணயிக்க முடியவில்லை. அவர் கையில் பிடித்திருந்த வேட்டியின் கொசுவத்தின் துல்லியம் அவன் நெஞ்சில் புழுபுழுத்தது. உலர்த்தனும் போல ஆசையாயிருந்தது. இப்படி கொடுங்கள், நான் உலர்த்துறேன். அவர் பார்வை கூடத்தைச் சுற்றி அலைந்தது. பரவாயில்லை, கொடுங்கள், நான் உலாத்துறேன். என் தகப்பனார் இருந்தால் அவருக்கு செய்ய மாட்டேனோ? தகப்பனார் மேல் சபலத்துக்கு வயது தாண்டி போச்சுன்னு நினைக்கிறேன். பிள்ளை கை சிருஷ்டியை வாங்கிக்க ரெண்டு பேருமே பாக்கியம் பண்ணி இருக்கணும். பேசிக்கொண்டே தேடும் அவர் நாட்டம் வாசல் தாண்டியதும் குறுகிய ரேலியில் கட்டியிருக்கும் நைலான் கயிறு மேல் விழுந்தது. நிமிஷமாக உலர்த்தி பட்சமாக வேட்டியை ஒரு முறை தட்டிவிட்டு மீண்டும் படிக்கட்டு மேடையில் அமர்ந்து விட்டார். இடுப்பு வேட்டி ஈரம். ஆனால் அது இடுப்பிலேயே காய வேண்டியதுதான். அவன் நின்றபடி தன்னை ஒரு முறை பார்த்து கொண்டான். எங்கேயோ ரோசமாயிருந்தது. நெஞ்சில் எங்கோ சிலாம்பு உரித்திற்று. ஏன் 48 வயதில் எனக்கு தகப்பனார் இருக்கப்படாதா? தனக்குத்தான் முனகிக் கொண்டான். ஆனால் வந்தவர் துடித்து எழுந்தார். அபவாதம், அபவாதம். நான் அந்த அர்த்தத்தில் சொல்லவில்லை. என் தகப்பனார் 50 கூட நெருங்கவில்லை. எனக்கு 23வது வயதில் காலமாகிவிட்டார். என்னுடைய முதல் சம்பளத்தை அவர் கையில் கொடுத்து நமஸ்கரிக்க எனக்கு கொடுத்து வைக்கவில்லையே என்கிற ஓயாத அரிப்பு இத்தனை நாள் கழித்தும் என்னை அறியாமல் என்னை ஏதோ உளரப் பண்ணிவிட்டது. நான் என்ன அர்த்தத்தில் சொல்லியிருந்தாலும் தப்பு தப்புதான். தாயே, என்னை பொறுத்துக்கோ.
அவருடைய வேதனையைக் கண்டு அவன் மிரண்டு போனான். நீங்கள் இந்த அளவுக்கு பாராட்டும்படி ஒன்றும் சொல்லிவிடவில்லை. இல்லை, அது அப்படி இல்லை. இந்த வயசிலும் வாயை அலம்பர நிலையாயிருந்தால் இந்த வயசு இருந்ததற்கு என்ன அர்த்தம்? உசிரோடு எல்லோரும் தான் இருக்கோம். உசிர் போகிற வரைக்கும் வாழ்வு என்பது தனி. அதில் வாக்கு லேசுப்பட்டதல்ல. நாக்கு அம்பாளின் பீடம். நாக்கு நுனியில் அவள் ஆக்ஞா சக்கரத்தில் புவனமே சுத்துறது. பூம்! கோயிலில் நகார் முழங்கிற்று. அவனுக்கு உடல் ஜிவ்விட்டது. நேரங்கள் அவருடைய சொல்பட்டு வேலைகளாக மாறிக்கொண்டிருந்தன. இதுவே அவனுக்கு புது அனுபவம். எதிர்மேடையில் உட்கார்ந்து கொண்டான். நீங்கள் ஒன்றும் தவறு செய்யவில்லை. எனக்கு அப்பா இல்லை என்றான். அவருக்கு கேட்டதோ இல்லையோ சிந்தனையில் ஆழ்ந்திருந்தார். எனக்கு அப்பா இருக்காரோ இல்லையோ, எனக்கு 10 வயசு இருக்கும். ஊமை கனவாயிருக்கு. அப்பா அம்மா சண்டை, வீட்டை விட்டு போய்விட்டார். கிழவர் சிலையடித்து மாதிரி இருந்தார். ஏதேனும் ஜபத்தில் ஆழ்ந்து விட்டாரோ? அவர் கண்கள் மூடியிருந்தன. ஆமாம். இதையெல்லாம் இவரிடம் ஏன் சொல்லிக் கொண்டிருக்கிறேன்? சொல்லி என்ன ஆகணும்? சொன்னால் என்ன சொல்லிக்கணும் போல இருக்கு. கோவிலுக்கு போய் நாம் முறையிட்டு கொள்ளவில்லை. அங்கேயும் கல்தானே. இவராவது உயிருள்ள மனுஷன். அப்பா அம்மா சண்டை எங்கு இல்லை. ஆனால் எங்கள் அம்மா கொஞ்சம் ஸ்பெஷல். நியாயம் உண்மையாக அவள் அறியாள். வாக்குவாதத்தில் வெற்றி எவ்வழியேனும் அது ஒன்றுதான் அவள் குறிக்கோள். அவள் இழைத்த தவறுகள் அவள் அகராதியில் கிடையாது. அத்தனை பிறருடையதே. பிள்ளையாகட்டும், புருஷனாகட்டும், அடுத்த வீட்டாராகட்டும், விதியாகட்டும், அது கடவுளே ஆகட்டும். சண்டை என்னவோ உப்பு புளியில்லாத விஷயம்தான். உண்மையில் உப்பு புளியில்தான் ஆரம்பித்தது. ரசத்திலோ குழம்பிலோ இப்போ ஞாபகம் இல்லை. மறதியாக உப்பை இருமுறை போட்டு விட்டதோடல்லாமல் தவறு நேர்ந்து விட்டதையும் ஒப்புக்கொள்ளாமல் அப்பாவுக்குத்தான் நாக்கு கோளாறு என்று வம்பு செய்தாள். தர்க்க முற்றி வம்சாவளியில் பாய்ந்ததும் உங்கள் அம்மா கையில் இதைவிட உப்பு நீங்கள் தின்று இந்த கண்ணார கண்டிருக்கேன். இது மாதிரி ஏதோ பேத்தினதும் அவ்வளவுதான். கூடத்தில் நிமிஷம் வெடித்தது. அப்பா கையை உதறிக்கொண்டு களத்தை விட்டு எழுந்தார். நாங்கள் உட்கார்ந்த இடத்தில் பயத்தில் அப்படியே உறைந்து போனோம். கையை அலம்பிக்கொண்டு பூஜை அறையில் காத்ரேஜை திறந்து தனக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு தன் குழந்தைகளை திரும்பி கூட பார்க்கவில்லை. சொக்காய் கூட போட்டுக்கொள்ளவில்லை. மேல் துண்டோடு வாசற்படி இறங்கினவர்தான். இன்னும் பார்க்க போகிறோம். எல்லாம் சாயந்தரம் திரும்பி வந்துடுவான்னு நினைச்சோம். எனக்கு நன்னா இது மட்டும் நினைப்பிருக்கு. அவருக்கு பிரியமான வெங்காயத்தூள் பச்சி போட்டு அம்மா வச்சிருந்தாள். சிங்க மாதிரி உத்தியோகம்.
கொள்ளை வசதிகள் இத்தனையும் விட்டு மனுஷன் எங்கே போனான்? எப்படி போக துணிஞ்சது முடிஞ்சது? கம்பெனி பத்திரிகையில் விளம்பரம் செய்தது, சல்லடை போட்டு சலிச்சு பார்த்தாச்சு. பூமி விழுங்கிவிட்டது. அப்பவும் அம்மாவுக்கு தன் வாழ்வுக்கு உலை வந்தது பெரிசாக படவில்லை. அவளுடைய தோடை காணோம் என்று 3 நாளைக்கு விடாமே அலர்த்தினாலே பார்க்கணும். இத்தனைக்கும் அவளுடைய தோடு இல்லை, பாட்டியினுடையது. அப்படியே அப்பா எடுத்து சென்றிருந்தாலும் அவருடைய தாயாரின் தோடுக்கு அவருக்கு இல்லாத உரிமை வேறு யாருக்கு கிடையாது. மற்றபடி அம்மா சொந்தம் கொண்டாடும் நகைகள் பண்டங்கள் எல்லாம் அப்படி அப்படியே கோத்ரேஜில் இருந்தன. அவை கூட அவர் வாங்கினவைதான், அவர் பண்ணி போட்டவைதான். அம்மா பிறந்த வீட்டிலிருந்து கொட்டி குவித்து கொண்டு வந்துவிடவில்லை. இதை நாங்களே பொறுமையிலிருந்து என்றேனும் இடித்து காட்ட நேர்ந்தால், ஆமாம் பொன்னைதான் கொடுப்பா, இன்னும் வேறு என்னத்தை கொடுப்பா? எதற்கும் ஒரு பதிலில் அம்மா கில்லாடி. திடுதிப்புன்னு அப்பா போயிட்டாரே ஒழிய யாரையும் நடுத்தெருவில் நிறுத்திவிட்டு போகவில்லை. உயிலை எழுதி விட்டு போயிருந்தார். அவர் வழியில் ஆயுசு கட்டை எனும் முன்யோசனையோ என்னவோ. என் தாய் வழியில் 1000 பிறை பார்த்தவர்கள். இன்னும் 2-3 பேர்கள் இன்றும் பல் கெட்டியாக இருக்கிறார்கள். ஆகையால் என் அம்மாவுக்கு ஜீன்ஸ் பிரகாரம் ஆயுசு கெட்டிதான். அப்பா எதையுமே திட்டம் போட்டு செய்வார். அது அவருக்கு பிடிக்கும். அவருடைய சுபாவம். ஆபீஸிலும் அவர் மேஜை சுத்தம். ஆபீஸ் சாவிகள், ஆபீஸிற்கு ரிஜிஸ்டர் தபாலில் அவர் காணாமல் போன அன்றே வந்து சேர்ந்ததாக பின்னால் அறிந்தோம். அப்படி ஒன்றும் குறை கூறும்படியும் வைத்துவிட்டு போகவில்லை அப்பா. அப்பா கைராசிக்காரர். பொன்னன் அப்பவே கணிசமாக சேர்த்து வைத்திருந்தார். அப்பா அப்படி ஒன்று முன்கோபியும் அல்ல. யாருடனும் அதிகம் பேச மாட்டார். அம்மா நேரெதிர். பேசி பேசியே அரித்து எடுத்து விடுவாள். அவளை அப்பா எப்படி அதுவரையே சகித்து கொண்டிருந்தார் என்பது நாளாக ஆக பெருகிக் கொண்டே இருக்கும் கேள்விக்குறி. எட்டத்துக்கு பார்வையில்தான் விளிம்பு கோடுகள் வெளிப்படுகின்றன. நாளாக ஆக அப்பாவை பற்றி நினைக்கையில் அதுவும் ஏனோ தெரியவில்லை, ஒரு வாரமா அடிக்கடி நினைப்பில் வருகிறார். ஏதோ மலைத்தொடரை பார்க்கிற மாதிரி இருக்கிறது. மலைத்தொடர் வளர்ந்து கொண்டே போகிறது. தொடரின் முடிவு எங்கே? தொடரின் மறுபக்கம் என்ன இருக்கும்? நீங்கள் எனக்கு சொல்வீர்களா? அவன் குரலில் தவிப்பு தெரிந்தது. லேசாக ஒரு தேம்பல் கூட வெளிப்பட்டதோ? சொல்வதற்கு நாம் யார்? நமக்கென்ன தெரியும்? அவள் விழிக்கும் விதம், சமயம், வழி எல்லாமே அவளுடையது. எதுவுமே நம்முடையதல்ல. நாமே நமக்கல்ல என்பதை உணர்த்துவது கூட அவள் கருணையால் தான் முடியும். அது கூட நம்மில் இல்லை. அபிதா தூக்க கலக்கமாக வெளியே வந்து பெரியவர் மேல் சாய்ந்தாள். சேப்பு தாத்தா! குழந்தையின் அதரங்கள் அவர் மார்க்குலையில் முத்தத்தில் ஒற்றின. கிழவருக்கு உடல் பூரா அதிர்ந்தது. அப்படியே சொகுசாக சரிந்து அவர் மடியில் படுத்து காலை நீட்டி சனத்தில் உறங்கியும் போய்விட்டார். நேர்ந்த நேரம் அதை சொல்லும் நேரம் இல்லை. அதை பார்த்து கொண்டிருந்த அவனுக்கு மேலும் புழுங்கிற்று. எனக்கு ஒரே குழப்பமாயிருக்கு. இத்தனை உரிமையா? என்னவோ பிறந்ததிலிருந்து உங்கள் மடியில் தவழ்ந்து விளையாடின மாதிரி. இது அபிதாதானா? எனக்கு அதிசயமாயிருக்கு. விட்டு செல்கிறேனே.
உங்களை பார்த்தால் இப்போ பொறாம இருக்கு. பூம் ரொயிஞ்ச். மீனம்பாக்கத்திலிருந்து கிளம்பினதோ அல்லது நோக்கி வருகிறதோ ஆகாய விமான ரீங்காரம் இடத்தை நிறைத்தது. அதன் முன்னணியிலிருந்து குரல் அவனை எட்டிற்று. தணலில் வைத்த கனகன. அவள் நம்மை வாத்தியமாக வாசிக்கிறாள். அவள் சங்கீதேஸ்வரி. நம் உடம்பின் கணக்கற்ற நரம்புகள், தந்திகள் நமக்குத்தான் கணக்கற்றவை. ஒவ்வொன்றின் வேர்ச்சுழி கூட அவள் அறியாவிட்டால் அது அங்கு இல்லை. அவைகளின் ஸ்வரனுஸ்வரஸ் தானங்கள் அவளுடைய மீட்டலில் அதனதன் சாயுஜ்யத்துக்கு காத்து கொண்டிருக்கின்றன. அதனதன் தனித்தனி தாள பிரமாணங்கள், லய பிரமாணங்கள் அவளுக்குத்தான் தெரியும். அதனதன் பரமாணிக்கங்களும் அவளுக்குத்தான் சொந்தம். அவள் பண்ணிக்காட்டும் ஸ்ருதி பேதங்கள் நமக்கு அப்பாற்பட்டவை. ஆனால் அவள் ஸ்ருதி சித்தமானவள். பிந்து மாலினி, சுநாத வினோதினி, அமிர்த வர்ஷினி, லீலகான லோலி. நாமங்கள் கம்பீரச் சாட்டை அவனுக்கு தொண்டை வெளியே குதித்துவிட தவித்தது. நாமங்கள்தாம் இறங்க இடம் தெரிந்து தைக்கும் ஏவுகணைகள். தக்கதிமித நெஞ்சை ஏதோ நடனம் மண்ணாய் மிதித்தது. ஏதேதோ பழக்கமில்லா வார்த்தைகள், ஓசைகள். காலம் கடந்த நித்திரை கலைந்து அவன் நரம்புகளிலிருந்து விழித்தெழுந்த மாதிரி இருந்தது. அவர் என்ன என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்? இந்த இன்ப பயங்கரம், இந்த நிலை இன்னும் சற்று நீடித்தால் நானே எனக்கில்லாமல் போய்விடுவேனோ? எனக்கு நான் வேணுமே. என் வீடு, என் கிரிஜா, என் அபிதா, என் அம்மா, இந்த மொசாய்க் தரை, கொல்லைப்புறத்தில் துளசி மாடம், வாழைக்கன்று, தென்னங்கன்று, செம்பருத்தி, மல்லி, வேலி தாண்டி அதையும் அதை மேயும் ஆடு எல்லாமுந்தான். நான் சர்வ சாதாரணமானவன். பாமரங்கள்தான் என் படுக்கை. துறவு எனக்கு வேண்டாம், வேணவே வேண்டாம். தன்னை கவியும் அழுத்தத்தை அசுர பிரயத்தனம் தந்த அரக்க பலத்தில் குகைவாயை மூடிய பாறாங்கல்லை தள்ளுவது போல் உதறினான். தன்னை அடித்துச் செல்லும் வெள்ளத்தில் கை நழுவும் பாமரங்களின் நினைவு கிளையை, கரைபுள்ளை உயிர்ப்பிடியை மீண்டும் பற்றும் முயற்சியில் பேச்சை விட்ட இடத்திலிருந்து தொடர்ந்தான். ஆச்சு, நாங்களும் வயதுக்கு வந்து அவா அவா அச்சில் விழுந்தாச்சு. தம்பி பிலாயில் இருக்கிறான். தங்கையை கோயமுத்தூரில் கொடுத்திருக்கிறது. அவளுக்கு பிரசவம் பண்ண அம்மா போயிருக்கா. சீடை, முறுக்கு, பருப்பு பொடி, திரட்டுப்பால் இல்லையா இத்தியாதிகளுடன். அம்மா ஒரு கவலையில்லா மனுஷி. அப்பாவை பற்றி அவள் சினுங்கவே இல்லையே. செத்தவா பின்னாலேயே நாமும் போயிடுறோமா? உடன்கட்டை ஏற காலத்தில் இருக்கிறதா உங்க அப்பா நினைச்சிட்டு இருக்கா. ஏதோ திமிர் பிடிச்சு தன் பொறுப்பெல்லாம் விட்டுட்டு ஓடிப்போனால் அதுக்கு நானா ஆள்?
திரும்பி வராதவரை அப்படி இப்படி ஒன்றும் தெரியாதவரை என் மஞ்சளுக்கும் பூவுக்கும் பங்கமில்லாமல் போயிடுறேன். சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே. அவளுக்கு தெரிந்த மந்திரம் தோத்திரம் அது ஒன்றுதான். ஒரு நாள் தவறாமல் சொல்லிக்கொண்டு குத்துவிளக்கை நமஸ்கரிப்பாள். இப்படியும் ஒரு பிறவி உண்டா என்று அதிசயிப்பேன். ஆனால் அவளை என்ன செய்ய முடியும்? அவளுடைய நாமங்கள், அஸ்திரங்கள், நட்ட வேலி, அதன் பாதுகாப்பை அவளால் கூட தாண்ட முடியாது. பெருமூச்செறிந்தான். எங்களைத்தான் பார்க்கிறீர்கள். நான், இவள் அபிதா. எங்களுக்கு லேட் மேரேஜ். காரணம் ஜாதகத்தில் கேட்டை மூட்டை செவ்வாய்க்கிழமை. தோசத்துக்கு தோசை பொருத்தம் ஒருவரையொருவர் அடைய அப்படி தேடி அலைஞ்சிருக்கோம். வாய் விட்டு சிரித்தான். நாளாகித்தான் அபிதாவும் பிறந்தாள். அதற்கே எத்தனை தவம். அரசமரம் ராமேஸ்வரம் பிள்ளை எதிர்பார்த்தாள். கிடைத்தது அபிதா. அதுவும் ஏதோ இணங்காத கருவிலிருந்து பிடுங்கி எடுத்த மாதிரி சிரம பிரசவம். அதனால்தான் எனக்கு 43, அபிதா 3, அவளுக்கு 35. அகம் 6. கணக்கெல்லாம் ஒப்பிச்சாச்சா? இனி சாப்பிட வரலாமா? ஓஹோ, ஒட்டு கேட்கிறையா? உன்னை மறந்தே போச்சு. நல்ல வேளை ஞாபகப்படுத்தினேன். வயிற்றில் குழி விழுந்த மாதிரி ஒரே பசி. சார் எழுந்திருக்கிறீளா? ராச்சாப்பாடு எனக்கு கிடையாது. என்ன சார், என் வீட்டில் கை நனைக்க கூடாதுன்னு கங்கணமா? அவளுக்கு கூட என்னவோ மாதிரி இருந்தது. புதுசா கத்தரிக்காய் பொரிச்சு குழம்பு பண்ணியிருக்கேன், எழுந்திருங்கோ. இல்லை, ஒரு கிண்ணத்தில் ஸ்பூன் போட்டு. கிழவர் புன்னகை புரிந்தார். வேறு பதில் பேசவில்லை. அவளுக்கு எரிச்சலாக வந்தது. வெடுக்கென்று அவர் மடியிலிருந்து பிடுங்குவது போல் குழந்தையை தூக்கி தோளில் சாய்த்து கொண்டு உள்ளே சென்றாள். இன்று ராத்தங்க ஒழுங்கையில் இடம் கொடுத்தால் போதும். பாய் படுக்கை எதுவும் வேண்டாம். பழக்கமில்லை. வாசற்கதவை பூட்ட வேண்டாம். ஓரிரு முறை இரவில் எழுந்திருக்க நேரிடலாம். ஆனால் ஜல உபாதைக்கு இம்முறை அவன்தான் எழுந்தான். முதல் தடவை அவர் மல்லாந்து நன்கு உறங்கிக் கொண்டிருந்தார். இரண்டாம் முறை அவன் வாசலுக்கு வந்தபோது அவர் இல்லை. வீலென்று அலறல் கேட்டு கிரிஜா அலறி புடைத்தாள். மூவரும் கூடத்தில்தான் மின்விசிறி அடியில் படுக்கை. நன்கு விடிந்திருந்தது. வாசலை பார்த்து கூடத்து ஜன்னலை அவன் சுட்டி காண்பித்துக் கொண்டிருந்தான். அவனுக்கு வாய் ஏதோ குளறிற்று. அவன் விழிவட்டங்கள் போன வழி அவள் பார்வை சென்றது. ஜன்னல் சுவர்க்கட்டையில் ஒரு சாக்லேட்டு, ஒரு ஜோடி சிவப்புக்கல் தோடுகள் சிரித்து கொண்டிருந்தன. தோடு சிறுகதை இத்துடன் நிறைவடைகிறது. அடுத்த சிறுகதையில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை காத்திருக்கவும்.